ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட சங்கீதங்களின் புத்தகம் முப்பத்தி இரண்டாவது சங்கீதம் எட்டாவது வசனம். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். கர்த்தர் நமக்கு சொல்லுகிறார், நான் உனக்கு போதித்து. அவர் நமக்கு போதிக்க வேண்டுமானால் அவருடைய சமூகத்தில் நாம் அமருகிறவர்களாய் இருக்க வேண்டும். ஒரு ஆசிரியன் ஒரு மாணவருக்கு போதிக்கிறார் என்று சொன்னால், கல்வி கற்றுக் கொடுக்கிறார் என்று சொன்னால், அந்த மாணவன் ஆசிரியர் சொல்லுகிற காரியங்களை கவனமாக கேட்க வேண்டும் என்று சொல்லி நமக்கு நன்றாக தெரிந்த ஒன்றுதான். அதே போலதான் கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தருடைய போதனை நமக்கு வெளிப்பட வேண்டுமானால், வழி இல்லாத இடத்திலே எனக்கு ஒரு வழி வேண்டும் என்று சொன்னால் அவருடைய சமூகத்திலே நாம் அமருகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அவர் நமக்கு போதிப்பார். ஆம் தேவ ஜனமே, கர்த்தர் நம்மை போதித்து நடத்துகிற தேவன். எப்படி போதித்து நடத்துவார்? நமக்கு வழியை காட்டுகிற தேவன். செங்கடல் முன்பாக இருக்கிறது, பார்வோன் பின்பாக நிற்கிறான். இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன செய்வதென்று தெரியவில்லை. கர்த்தர் சொல்லுகிறார் மோசேவை நோக்கி, உன் கோலை ஓங்கு என்று சொல்லி, உன் கரத்தில் இருக்கிற கோலை ஓங்கு என்று சொல்லி சொல்லி சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். கோலை ஓங்கினால் கடல் இரண்டாக பிரியுமா என்று சொல்லி நாம் கேள்வி கேட்கலாம். ஆனால் அந்த கோலுக்கு பின்பாக கர்த்தருடைய வல்லமை இருந்ததை நாம் உணர்கிறோம். ஆம் தேவ ஜனமே, மோசே கேட்டிருக்கலாம், என் கையில் இருக்கிற கோல் என்ன செய்ய முடியும்? இவ்வளோ பெரிய செங்கடலை பிளக்க முடியுமா? பின்பாக வருகிற பார்வோனின் ரதங்களை அடக்க முடியுமா என்று சொல்லி கேட்டிருக்கலாம். ஆனால் அவன் கேட்காதபடிக்கு கர்த்தர் அவனுக்கு சொன்ன வார்த்தையை அப்படியே கீழ்ப்படிந்ததை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கும் அநேக வேளையிலே தேவ சமூகத்திலே நாம் உட்கார்ந்து ஜெபிக்கிறவர்களாய் இருக்கலாம். அநேக நேரத்திலே தேவ சத்தத்தை நாம் கேட்கிறவர்களாய் இருக்கலாம். ஆனால் அதற்கு நாம் உடனே கீழ்ப்படுகிறோமா? இல்லை என்றால் நம்முடைய ஆலோசனைகளை தேவனுக்கு நாம் கொடுக்கிறவர்களாய் இருக்கிறோமா என்று சொல்லி நீங்கள் ஒரு விசையாய் யோசித்து பாருங்கள். தேவ ஜனமே, ஆண்டவர் நமக்கு போதித்து நடத்துகிற தேவன். எப்படிப்பட்ட சூழ்நிலையும் என்ன சூழ்நிலையாய் இருந்தாலும் அவர் நமக்கு போதித்து நடத்துவார். நாம் போக வேண்டிய வழியை காட்டுவார். செங்கடலை பிளந்து ஒரு வழியை உண்டாக்கின தேவனாகிய கர்த்தர் இதோ உங்களுக்கும் ஒரு வழியை காட்ட வேண்டும் என்றால் அவருடைய சமூகத்தில் அமர்ந்து அவர் என்ன சொல்லுகிறாரோ அதை கேளுங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன் என்று சொன்ன தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு நடக்க வேண்டிய வழியை நீர் காட்டும்படியாக இந்த நாளிலே நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. எங்களை ஆசீர்வதியும் பொறுப்பெடும் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.